வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு எக்ஸாம் ஸ்பெஷல் ரெசிபி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து வல்லாரைக்கீரையை வச்சு சூப்பரான ஒரு கடைசல் எப்படி வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ வல்லாரைக்கீரை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வந்து மூளை ஷேப்பில் இருக்குது பாருங்கள் அந்த இலை. இது வந்து நம்ம ம ஞாபக சக்திக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸாம் டைமில் வந்து நீங்கள் குழந்தைங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இது வந்து எப்பயுமே கூட சாப்பிட்லாம். ஸோ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கட்டு அளவுக்கு வந்து கீரை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நல்லா அலசி இது வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் வந்து நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கழுவி அலசி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து காரத்துக்கு வந்து நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து இதில் வந்து ஒரு ஆறு பல் பூண்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நான் ரஃப்பாக கட் பண்ண தக்காளி வந்து ரெண்டு சேர்த்துக்கிறேன். புளிப்புக்கு வந்து நம்ம தக்காளி தான் சேர்க்கணும், நம்ம வந்து புளியெலாம் சேர்க்கக்கூடாது. புளி சேர்த்தோன்னா நம்ம கீரையோட அதோட மகத்துவம்லாம் வந்து போயிடும். ஸோ அதோட இந்த நியூட்ரிட்டிவ் வேல்யூலாம் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் வந்து நம்ம புளிப்புக்கு தக்காளி தான் சேர்க்கணும். பெரிய தக்காளி சேர்க்குறீங்கன்னா ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருக்குன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பருப்புக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து மேலே ரெண்டு சொட்டு அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம மூடிட்டு ஸ்டவ்வில் வச்சு ஒரு மூணு விசில் வரட்டுன்ட்டு நல்லா வேக விட்டுடலாம். பருப்பு நல்லா வெந்து குழையட்டோன்னு. இப்போ வந்து பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கீரையை ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து ஸ்டவ்வில் வந்து நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஸ்பூன் ஆனதோடனே எண்ணெய் சூடானதோடனே இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். அது கூட வந்து கால் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டு வரமிளகாய் வந்து கிள்ளி போட்டுக்கலாம். அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வரப்பட்டதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். அதில் கீரையை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரை வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஃப்ளேம் வந்து லோலே வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், கீரை வந்து நல்லாவே வதங்கிருச்சு பாருங்கள். ஃபுல்லாக நம்ம எவ்வளோ சேர்த்தோ அது வதங்கி கொஞ்சமாக ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இல்லை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு இது நல்லா கீரையை வந்து நல்லா சாஃப்டாக வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கீரை வேகிற டைமில் வந்து நம்ம வேக வச்ச பருப்பை வச்சு நல்லா வந்து பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இது வந்து நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். ஸோ அந்த தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் வந்து நல்லா குழஞ்சிடும், பூண்டெல்லாம். இந்த மாதிரி மத்து வச்சு கூட நீங்கள் வந்து கடைஞ்சிக்கலாம். ஸோ நல்லா பருப்புலாம் வந்து நல்லா குழஞ்சிடும். இப்போ பாருங்கள், கீரை வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், கலரும் எவ்வளோ சூப்பராக இருக்குது, வாசனையும் வந்து நல்லா கமகமன்னு இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது வந்து நம்ம ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விடலாம். நம்மளுக்கு சூப்பரான வல்லாரக்கீரை கடைசல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.